அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் PG -TRB அப்படிங்கிற எக்ஸாமுக்கு ஸோ தயாராகக்கூடிய மாணவர்களா? யாரெல்லாம் பிஜி வித் பிஎட் படிச்சிருக்கீங்களோ உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. நம்முடைய டிஆர்பி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஜூலை டென் அப்படிங்கிறது கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி சீக்கிரமே கால்ஃபார் பண்ணிட்டாங்க. எக்ஸாம் டேட்டும் அப்படி பண்ண ப்ரீபோன் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிருக்கு. ஸோ எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் கரெக்டாக செப்டம்பர் இருபத்தி எட்டு அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி தான் கால்ஃபார் ஆகிருக்கு. Last date to apply for this exams அப்படிங்கிறது ஆகஸ்ட் எயிட்டீன். ஸோ ஜூலை பத்தாம் தேதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு இன்றைக்கி கால்ஃபார் ஆகிருக்கு. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு போஸ்ட் அப்படிங்கிறது வந்து கால்ஃபார் ஆகிருக்கு. ஸோ எக்ஸாம் டேட் வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு. இன்னும் எண்பதே நாள். இன்னும் எண்பது நாள் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் அப்படிங்கிறத படிச்சீங்கன்னா வெற்றிங்கிறது சாத்தியம்ங்க. ஸோ நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி இதற்காக பிரத்யேகமாக ரெகுலர் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்னிங் அப்படிங்கிறது சிக்ஸ் டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய எயிட் அப்படிங்கிற மாதிரியும், ஈவினிங் வந்து சிக்ஸ் டு எயிட் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கிளாஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதற்கான வகுப்புகள் அப்படிங்கிறது வந்து ஜூலை இருபதாம் தேதி அப்படிங்கிறது வந்து தொடங்க இருக்கிறது. ஜூலை இருபது அப்படிங்கிறதுல இருந்து ஸோ நமக்கு வந்து எக்ஸாம் டேட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெலவெண்ட் சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் வந்து சைக்காலஜி, தென் ஜிகே, தென் நமக்கு வந்து கம்பல்சரி தமிழ் டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கான unit wise class, unit wise test அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு அஞ்சே அஞ்சு பில்லர் தான் இந்த எக்ஸாம்ஸில் நீங்கள் வென்றெடுக்கணும் அப்படின்னா அஞ்சு பில்லர். முதல்ல வந்து சிலபஸ், ரெண்டாவது வந்து ஸ்டடி மெட்டீரியல், மூன்றாவது previous year question paper discussion, நான்காவது அப்படிங்கிறது அதிகமான தேர்வுகள், அஞ்சு வந்து கன்சிஸ்டன்சியாக நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அந்த தேர்வை வென்றெடுக்க முடியுங்க. ஸோ யாரெல்லாம் பிஜி வித் பிஎட் இருக்கீங்களோ ஸோ இந்த தகவல் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இன்னையிலிருந்து ஒரு எட்டு மணி நேரம் படிக்க ஆரம்பிச்சா கூட எண்பது நாள் அப்படிங்கிறதுல வெற்றி சாத்தியம். இந்த வருடமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் அப்படிங்கிறது அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் நீங்கள் ஆசிரியராக பணி தொடரலாம் அப்படிங்கிறது. ஸோ நல்லது ஒரு வாய்ப்பு, பயன்படுத்துங்க. நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிறது பிரத்யேகமாக வருகிற ஜூலை இருபது அப்படிங்கிறதுல கிளாஸஸ் நம்ம கொடுக்க இருக்கிறோம். ஸோ எடுக்க போகிற எல்லா அந்த மாதிரி பயிற்றுனர்களுமே டாக்டரேட் முடிச்சவங்க, யூஜிசி நெட்டு செட் அந்த மாதிரி பாஸ் பண்ணவங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ கல்லூரியில் பேராசிரியராக இருக்கக்கூடிய பெருமக்கள் தான் எடுக்க போகிறாங்க. ஸோ உங்களுக்கான வகுப்புகள் அப்படிங்கிறது ஜூலை இருபதாம் தேதி ஆரம்பிக்கிறது. So thank you so much. வெற்றி நிச்சயம்.